ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன். பட் அது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது, அது உங்க கூட பகிர்ந்துக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு லைவ்ல மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு லைவ்ல அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களோ ஸோ ப்ளீஸ் லைவ்ல கலந்துக்கோங்க, யாரு வின்னர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னா, நாம வந்து ஜென்ரலி வந்து வெள்ளி தட்டுல சாப்பிட்டா நல்லது, வெள்ளி டம்ளர்ல தண்ணி குடிச்சா பால் குடிச்சா நல்லது அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு பண்ணிட்டு இருப்போம்ல. அந்த மாதிரி இன்னைக்கு நான் பார்த்து எக்ஸைட் ஆன ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளியில சாப்பிட்டா மட்டும் பத்தாது, வெள்ளியிலேயே சமைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது இந்த கு- வெள்ளி குக்கர். ஸோ இந்த வெள்ளி குக்கர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்ருதா சில்வர் ஷாப்ல தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டைரக்டா போய் விசிட் பண்ணி பார்த்து இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வெளியில வச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.